என் பேர் மெல்வின் ஜோயல். நான் சிக்ஸ்த்து பி படிக்கிறேன். நான் இப்போது ஒரு கதையை ஆரம்பிக்க போகிறேன். இது நான் ஏற்கனவே இங்கிலீஷில் எழுதியிருக்கிறேன். ஒரு பையன் இருந்தான். அவனுக்கு வந்து ஒரு கேள்வி, தண்ணி எப்படி உலகத்தில் நிற்குது? அவங்க அம்மா புவி ஈர்ப்பு விசையால் தான் தண்ணி உலகத்தில் நிற்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவன் வந்து அதை ஒத்துக்க மாட்டான். கடலுக்கு நடுவில் ஒரு இதயம் இருக்கும், அதால தான் தண்ணி அங்கே நிற்குதுன்னு அவன் யோசிப்பான்.
இப்ப மெல்வின் என்ன சொல்லியிருக்கான்? அவனுக்கு ஒரு சந்தேகம், தண்ணி எப்படி உலகத்துல நிக்குதுன்னு. அவங்க அம்மா என்ன சொல்லுவாங்க? புவியீர்ப்பு விசைனாலன்னு. ஆனா அவனுக்கு என்னன்னா, கடவுளுக்கு கடலுக்கு நடுவுல ஒரு இதயம் இருக்கு, அந்த இதயத்தை தாங்குதுன்னு நினைக்கிறானா. எவ்வளவு சூப்பரான அருமையான ஆரம்பம்ல. வாழ்த்துக்கள் கண்ணா. இப்போ ஆட்சியில இருந்து இங்க இருக்க எல்லாருக்கும் சந்தேகம், தண்ணி எப்படி நிற்கும்? வாங்க, அடுத்து யார் தொடங்க போறீங்க? கை தூக்குறாங்க. நீ த- நீ தூக்குனியா தங்கம்?
என் பெயர் தியான் சக்தி. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன்.
Keep quiet.
அந்த நான் இப்போது ஒரு கதையை சொல்ல போகிறேன்.
அதோட தொடர்ச்சி.
அதோட தொடர்ச்சி சொல்ல போகிறேன். அந்த இதயம் ஒரு ஒரு ஊருக்கும் பரவுது. அந்த இதயத்தை எல்லாரும் குடிச்சு அதே போல் அவங்க வாழ் அந்த இதயம் எப்படி இருக்கோ அதே போல் எல்லாரும் வாழ ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறத்துல எல்லாரும் அன்பு, கோபம் அந்த அது போல விழிப்பிடிச்சாங்க. அதுக்கப்புறத்துல உலகத்து உலகத்துல தண்ணி எல்லா இடத்துலையும் பரவ பரவ அந்த இதயம் பரவ பரவ ஆரம்பிச்சுது. அந்த இத அந்த இதயத்துல இருக்க இவங்க எல்லாரும் குடிக்க குடிக்க எல்லாருக்கும் ஒரு ஒரு அறிவு வந்துச்சு. அந்த அறிவை வச்சு டெக்னாலஜி யூஸ் பண்ணாங்க. அந்த டெக்னாலஜியால் இப்போது இப்போது நான் இப்போ பேசுகிற மைக்கு கூட டெக்னாலஜியால் தான் வந்துச்சு. நன்றி.
சக்தி அந்த தண்ணி வந்து இதயத்தாலதான் நிக்குதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. மாற்று கருத்து இருக்கவங்க அடுத்து தொடங்கலாம். ஆனா அவங்க முடிவு பண்ணதுல என்ன சொல்றாங்க? அந்த தண்ணி உலகெங்கும் பரவுது.
இருக்கு. அந்த தண்ணியோட இதயத்துல அன்பு, பாசம், நேசம், அறிவு எல்லாம் கலந்துருக்கு. அதனால அந்த தண்ணியை குடிச்சவங்க எல்லாருக்கும் அன்பு, பாசம், நேசம் பெருகிறதோட அறிவு வளர்ந்து தொழில்நுட்பம், டெக்னாலஜி, தொழில்நுட்பமும் வளருது. அந்த தொழில்நுட்ப அறிவை வச்சு இந்த நம்ம பேசுற இந்த ஒளி வாங்கி முதல் கொண்டு உலகத்துல இருக்கிற அறிவியல் பூர்வமான கருத்துக்களை எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு முடிச்சிருக்காங்க. அடுத்து தொடர்றவங்க வாங்க வாங்க.
ஜெயப்பிரியன் ஆரம்பி.
ஒரு நாள் ஒரு கிராம கிராமம் இருந்தது. ஆனா அங்க தண்ணி இல்லை. ஆ- ஆனா ஒருத்தன் மன்னர் இருந்தார்கள். அந்த தண்ணியை வர வைத்தார். ஆனா எப்படி வர வைத்தார்னு தெரியவில்லை. ஆ, கண்டுபிடிக்கிறது எப்படின்னு தெரியவில்லை.
உங்க பேரு?
ஜெயப்பிரியன்.
ஜெயப்பிரியனுக்கு இப்ப என்ன டவுட் வந்துச்சுன்னா, இதயம் இருக்கிற தண்ணி எல்லா ஊருக்கும் போச்சு, ஆனா ஒரு கிராமத்துக்கு மட்டும் போகல. அங்க இருக்க மக்களுக்கெல்லாம் பெரும் கவலை, என்னடா உலகமெங்கும் இருக்கிற தண்ணி நம்ம ஊருக்கு வரலையே, இதை எப்படி வர வைக்கணும்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அவ்வளவுதானே?
ஆமா.
அடுத்து இந்த பாப்பா வந்துருச்சு, அவங்க கொடுங்க.
பெரிய கடல் அங்கேருந்து தண்ணி வரும். அப்போ அங்கேருந்து அங்கே அந்த கடல்லேருந்து ஃபில்ட்ரேஷன் பண்ண முடியாது. அந்த ஃபில்ட்ரேஷன் ஃபில்ட்ரேஷன் பண்ண முடியாதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த அந்த செங்கல்பட்டில் ஒரு டேம் டேம் அந்த டேம்லேருந்து தண்ணி வரும்.
உங்க பேரு?
என் பேர் ரேஷ்மா. ரேஷ்மா.
இப்ப தேசம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மழை வேற பொழியல, மழை பொழியறதுக்கு என்ன பண்ணணும்னு யோசிக்கிறதுக்கு முன்னுக்கு இப்போதைய அவசிய தேவைக்காக நம்ம என்ன பண்ணணும்னா, கடல்ல இருந்து தண்ணீரை ஃபில்டர் பண்ணி நம்ம ஊருக்கு நல்ல தண்ணியா கொண்டு வரணும்னு அந்த கிராம மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. அதனால போய் அரசாங்கத்திட்ட கேட்டுட்டாங்க. அரசாங்கம் என்ன பண்ணிச்சு தெரியுமா? இப்போதைக்கு உங்க ஊருக்கு ஏற்ற அளவுக்கு சின்னதா ஒரு அணை கட்டி தரோம், அந்த அணையில ஃபில்டர் பண்ணி உங்க ஊருக்கு தண்ணி வந்துடும் முடிவு பண்ணி அந்த கிராமத்துக்கு, அந்த கிராமம் செங்கல்பட்டு மாவட்டத்துல இருக்கு, அதனால செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு மட்டும் தண்ணி போற மாதிரி ஒரு அணை கட்டிட்டாங்க. அடுத்து யார் தொடங்க வரீங்க?
அந்த அப்போ அந்த கடல் வழியில இருக்க இதயத்துல இருந்து ஒரு சத்தம், அழகான குரல் வந்தது. அப்போ என்ன ஆச்சுன்னா, நம்ம நாட்டுல இப்போ அறிவியல் ரொம்ப அட்வான்ஸ்டா இருக்கிறதால, ரொம்ப பொ பொல்யூஷன் அதிகமாகறதால அதால அந்த இடத்துக்கு மட்டும் போக முடியல. நல்ல தண்ணி போகாததால அந்த மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
சூப்பர்மா, நல்லா இருக்கு.
நல்ல தண்ணி போகாததால அந்த மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஏன்னா அந்த இடத்துல இருக்க நிறைய ஃபேக்ட்ரி ஃபேக்ட்ரிஸால அங்கே நிறைய வேஸ்டெல்லாம் வெளியே வெளியேறுது. நல்ல தண்ணியும் அசுத்தமானதால அவங்களால எதையுமே குடிக்க முடியல. அதனால அந்த கடல்ல இருக்க இதயத்துலேருந்து ஒரு சத்தம் வந்தது. அது என்ன சொல்லுச்சுன்னா, எனக்கு இப்போ ஒரு ஆபத்து இருக்கு, என்னை எல்லாரும் காப்பாத்துங்க. மனிதர்கள் பண்ற சில அட்டூழியத்தால அதால அதால ரொம்ப அதிகமாக முடியல. மழை நீரும் ரொம்ப கம்மியாகிறதால அட்மாஸ்பியர்ல ரொம்ப பொல்யூஷன் போய் ஃபார்ம் ஆயிட்டதால அதால மழை பெய்ய முடியல. அந்த இதயம் வந்து ஒரு குரல் கொடுத்து மக்கள்கிட்ட உதவி கேட்குது. அப்போ மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. Because அவங்க பண்ற அந்த தப்பால அவங்களுக்கே பெரிய ஆபத்து இருக்கு. இதை ஃபீல் பண்ணிட்டு அவங்க அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ் அது எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும்னு அவங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஷன் போகுது. Thank you.
ரொம்ப அருமையா கொண்டுட்டு போயிருக்காங்க கதையை. நான் எதிர்பார்க்கவே இல்லை ஒரு குழந்தை வந்து இப்படி வரும்னு. இந்துமதி என்ன சொல்லியிருக்காங்க, அந்த டேமுக்கு என்னதான் அரசாங்கம் முயற்சி பண்ணி நல்ல தண்ணி கொண்டு போகணும்னு ஃபில்டரேஷனோட ஒரு டேமுக்கு அணைக்கட்டு கட்டினா கூட அவ்வளோ எளிதாக கொண்டு வர முடியல, கொஞ்சமாக தான் எடுக்க முடியுது. அதனால மக்களோட தேவை பூர்த்தி ஆகலை. அங்க கடலுக்குள்ள இருக்க அந்த இதயம் வேற டப்ப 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 டப்பான்னு துடிக்குதான். எதுக்கு தெரியுமா? மக்களே, மழை பொழிவு குறைவா இருக்கு, இருக்கிறதே இந்த தண்ணி கடல்ல மட்டும்தான் முழுசா இருக்கு, இதை வேற நீங்க இப்ப நல்ல தண்ணி ஆக்கணும்னு ஃபில்டர் பண்ணி எடுத்துறீங்க. அப்போ கடல் நீர் மட்டமும் குறைஞ்சிரும். கடல் நீர் மட்டம் குறைய குறைய என்ன ஆகும்? மழை பொழிவும் குறையும். எதனாலன்னா கடல்ல இருந்து தண்ணி ஆவியாகி வானத்துக்கு போய் மேகமா மாறி மேகக்கூட்டம் அதிகமா சேர்ந்தாதானே திரும்ப மழை பொழியும். நீங்க ஊருக்குள்ள நல்ல தண்ணி இல்லைன்னு இருக்க கடல் தண்ணியெல்லாம் எடுத்து குடி தண்ணீரா மாத்திட்டீங்கன்னா கடல்லையும் தண்ணி இருக்காது. அப்ப எந்த தண்ணி ஆவியா போகும்? எதுவும் இல்லாம போகும். நீங்க ஏற்கனவே செய்த மாசுக்களால காற்று, நிலம், நீர் எல்லாத்தையும் வானம் எல்லாத்தையுமே மாசால நிறைச்சிட்டீங்க. மாசு கட்டுப்பாடு அப்படின்னா என்னன்னு தெரியாத மனித இனமான உங்களால்.